கம்யூனிஸ்ட் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன் அவர்கள் நாடாளுமன்ற வளாகத்தில் வைத்து, அதுக்கு யாரையோ வையணும்னு ஆசை இருந்தா வஞ்சிட்டு போலாம், ஆனா வந்து செங்கோலுக்கு எதிராக பேசுவதாக நினைத்து கொண்டு அதை அவமரியாதையாகவும் மன்னர்களை குறித்து தரக்குறைவாகவும், ஆமா அவருக்கு வரலாறு எழுத்தாளர் வரலாறுலாம் படிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஆனா அவருக்கு தெரிஞ்ச மன்னர்கள் பூரா பெண்களை அந்த புறத்துல வச்சிருந்த மன்னர்கள் மட்டும் தான் தெரிஞ்சு வச்சிருக்கிறாரு. இது வந்து செலக்டிவ் அம்னீசியா. அவர் அப்படி நோக்கில இருந்தா அது ஒண்ணுமே செய்ய முடியாது. எத்தனை மன்னர்கள் தமிழ் வரலாற்றில் இந்த மண்ணில் மக்களுக்காக நீதி, அதுவும் மதுரையில இருந்துட்டு பேசலாமா? செங்கோல் வளர்ந்துச்சுன்னு உயிரை விட்ட பாண்டிய மன்னன் இருந்த இந்த மண்ணில, மதுரை மண்ணில இருந்துட்டு சு வெங்கடேசன் இப்படியாக பேசி இருப்பதை வன்மையாக பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் தொடர்ந்து கண்டித்து வருகிறோம். இன்றைக்கு தமிழர் தேசம் கட்சி அவர்கள் தலைமையில் நடைபெறுகிற இருக்கிற கூட்டத்திற்கு சிறப்பு விருந்தினராக சு வெங்கடேசன் அவர்களை கண்டித்து பேசுவதற்காக அழைத்திருக்கிறார்கள். அதற்காக மதுரையில் வந்திருக்கிறோம். பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட தலைவர்கள், அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் இதில் கலந்து கொள்கிறார்கள். கொஞ்சம் நாவடக்கமாக உண்மையில ஒரே ஒரு கேள்வி எல்லாரும் முன்னாடி கேட்கிறேன். நாடாளுமன்றத்தில் போய் அவங்க மக்களுக்காக பேசவே போறது இல்லையா? மோடியை எதிர்த்து பேசணுங்கிற ஒன்று மட்டுமே அவர்களோட நோக்கமாக இருக்கிறது. செயல்பாடுகள் என்ன இந்த மண்ணுக்கு அவர்கள் செய்ய போறார்கள், அது குறித்து அவர்கள் பேசாமல் ஏன் பொதுக்கூட்டம் மேடை மாதிரி பேசிக் கொண்டிருக்கிறார்கள்? இதை வன்மையாக பாட்டாளி மக்கள் கட்சி கண்டிக்கிறது. நடைபெற இருக்கிற Vikravandi தேர்தல் ஆஹ் புதிய ஒரு சரித்திரத்தை கொண்டு வரும். மக்கள் பணத்தை திருப்பி கொடுத்து நில மனநிலையில இருக்கிறாங்க. அவ்வளவு மோசமாக திமுகவின் இன்றைக்கு ஆட்சி நடந்துகிட்டு இருக்கிறதை எதிர்த்து மக்கள் வேறொரு களத்தை காண எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. Vikravandi அதை நிரூபிக்கும். அதை விட ரொம்ப முக்கியமா ஆம்ஸ்ட்ராங்கோட கொலை நம்மளையெல்லாம் பதற வைத்திருக்கிறது. இங்க சட்டம் ஒழுங்கு என்னவா இருக்குதுங்கிறது மிக முக்கியமான கேள்வி நம்ம முன்னாடி நிக்குது.
ஒரு பக்கம் கஞ்சா போதைப் பொருளுக்கு எதிராக இந்த அரசால பெயர் அளவுல நாங்க போதைப் பொருள் ஒண்ணு ரெண்டுன்னு திட்டங்களை தான் சொல்ல முடிஞ்ச ஒழிய உங்க எல்லாருக்கும் தெரியும், எல்லா இடத்துலயும் எல்லாமே இன்னைக்கு கிடைச்சிட்டு இருக்கு. இந்த மூணு வருஷத்துல இதுக்கு முன்னாடி இருந்ததை விட பன்மடங்கு இது பெருகி போயிருக்கு. இதனால் வருகிற சாவு, ஆஹ் சமீபத்துல கூட நான் விருதுநகர் மாவட்டத்துல பாத்தீங்கன்னா திடீர்னு ஒருத்தர் ரோட்ல செத்து கிடக்குறேன், யார் தெருவுல செத்து கிடக்குறேன், யாருக்குன்னு என்னன்னே தெரியல, பார்த்தா குடிச்சு அவன் இரவோட இரவா செத்து கிடந்திருக்கான். அப்ப எந்த மாதிரி அதெல்லாம் குடியால் வந்த சாவா வந்து வந்து சேராது. ஆனா கள்ளச்சாராயம் வந்து இவங்களுடைய இவங்களுடைய அராஜகத்தினால இவங்களுடைய எம்எல்ஏக்கள் அவங்க காட்சி வசூல் பண்ணிட்டு அதை அனுமதிக்கிறதுனால அறுபத்தோரு பேருக்கு செத்து போயிருக்கிறதுக்கு பணத்தை கொடுத்து வாய் அடைக்கிறாங்க. இந்த மாதிரியான போக்குகளில் இன்னைக்கு தமிழக அரசு இருக்கிறது. திமுக இதை கொண்டாடி கொண்டு இருக்கிறது. இந்த இடத்துல சு வெங்கடேசன் இங்க அற நீதி தழுவிருச்சு அப்படின்னு பேசுறதுக்கு இங்க செங்கோல் நழுவிருச்சு வளைஞ்சிருச்சுன்னு பேச வேண்டிய மக்களுக்காக பேச வேண்டிய இடத்துல விட்டுட்டு, ஆம்ஸ்ட்ராங் கொலைக்காக எதிர்த்து பேச வேண்டிய இடத்த விட்டுட்டு, கள்ளச்சாராயத்தை சாவுக்காக திமுக அரசை தட்டி கேட்பதை விட்டுட்டு இன்னைக்கு கம்யூனிஸ்ட் கட்சியில இருந்துட்டு நீங்க என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க? நீங்க பூசுவா மாறிட்டீங்களா? நீங்க சங்கிகளா மாறிட்டீங்களான்னு கேட்க வேண்டிய இடத்துல இருக்கிறோம். இதை வன்மையாக கண்டிக்கிறோம். மதுரை மண்ணிலிருந்து செங்கோலை எடுத்து நீங்கள் பேசியிருக்க கூடாது.
ரைட்.